அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஆன்மீகம் என்றால் என்ன? இந்த கேள்விக்கான பதில் பல கூட்டங்களிலிருந்து பல பதில்கள் வரலாம். உண்மையாகவே ஒரு வார்த்தையில் பதில் சொல்ல வேண்டுமானால் ஆன்மீகம் என்பது அறிவு, அறிவுதான் ஆன்மீகம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மாதிரியான பக்தி கூட்டங்கள் எல்லாம் இல்லை, ஆனால் ஆன்மீகம் இருந்தது. இன்று பக்தி இருக்கிறது என்கிறோம். பன்மடங்கு, பல நூறு மடங்கு, பல கோடி மடங்கு கூட்டங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கிறது ஆலயங்களில். ஆனால் ஆன்மீகம் இருக்கிறதா? ஆன்மீகம் வளர்ந்திருக்கிறதா? ஒருவேளை ஆன்மீகம் வளர்ந்திருந்தால் அறிவு ஓங்கி இருக்கும். அறிவு ஓங்கி இருந்தால் தவறுகளும் பிழைகளும் குறைகளும் இல்லாமல் போயிருக்கும் இல்லையா? ஆனால் கலியுகம் என்கிறோம். இந்த கலியுகத்தில் பல கலைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படியானால் ஆன்மீகம் எங்கே இருக்கிறது? ஞானம், துறவு, ஆன்மீகம் என்றெல்லாம் நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு கணவனும் மனைவியும் காட்டிற்கு விறகுகளை சேகரிப்பதற்காக போறாங்க. கணவன் முன்னாடி வேகமா போறாரு, மனைவி பின்னாடி மெதுவா வராங்க. அந்த கணவன் தூரத்துல இருந்து ஏதோ ஒரு மூட்டை மாதிரி இருக்கே அப்படிங்கிறத பாக்குறாரு. வேகமா பக்கத்துல போய் அதை பார்க்கும் பொழுது முழுவதும் தங்கம். அந்த ஆண் கணவன் எப்படிப்பட்டவர்னா தன்னைத்தானே ஆன்மீகவாதி என்று நம்பக்கூடியவர். நான் வந்து எல்லாத்தையுமே துறந்துட்டேன், எல்லா ஆசைகளையுமே விட்டுட்டேன், நான் மிகச்சிறந்த ஆன்மீகவாதி, ஆன்மீ ஆன்மீகவாதியாக ஆக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். உடனே என்ன பண்ணாருன்னா அந்த தங்கத்தை எடுத்துக்கல. ஒருவேளை தனக்கு பின்னாடி வர்ற மனைவி அதை பார்த்து ஆசைப்பட்டு எடுத்துக்கிட்டான்னா நம்ம சொல்லி புரிய வச்சு வேண்டான்னு விட்டுட்டு போகலாம். ஆனாலும் கூட அதை பார்த்ததும் ஒரு ஆசை வரும் இல்லையா? அந்த ஆசையே பாவம் தானே அப்படின்னு சொல்லி அவ பார்க்கக்கூடாது அப்படின்னு அதை மறைச்சு வைக்கிறார். தூரத்துல இருந்து பக்கத்துல வந்த அந்த மனைவி கேட்குறாங்க, ஏதோ குழியெல்லாம் தோண்டி எதையோ மறைச்சு வச்ச மாதிரி இருக்கே, என்னது அப்படின்னு கேட்கும்போது இவர் தன்னைத்தானே நல்லவர், ஆன்மீகவாதி, துறவி என்று நம்பக்கூடியவர், அதற்கான முயற்சிகளை செய்யக்கூடியவர். அதனால பொய் பேசக்கூடாதுன்னு உண்மையை சொல்லிட்டார். அதுல நிறைய தங்கம் இருந்தது, நீ பார்த்து ஆசைப்படக்கூடாதுன்றதுக்காக அதை நான் மறைச்சு வச்சுட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஆன்மீகத்தை நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருக்கோம், நமக்கு இந்த ஆசைகள்லாம் வரக்கூடாது அப்படின்னு அந்த கணவர் சொல்றாரு. மனைவி உடனே சொன்னார், சிரிச்சு அப்படி சிரிச்சுட்டே சொல்றாங்க, அட பைத்தியக்காரா, குப்பையை மூடி வைக்கிறதுக்கு குப்பையெல்லாம் தேடினியா நீ அப்படின்னு கேட்குறாங்க. அவர் தங்கம்னு நினைச்சாரு, அந்த தங்கம் மதிப்பானதுன்னு நினைச்சாரு, அந்த மதிப்பான தங்கத்தின் மீது நமக்கு ஆசை வரக்கூடாதுன்னு நினைச்சாரு. ஆனா அந்த மனைவி அதை தங்கமாவே பொருட்படுத்தல, அதை குப்பைங்கிறாங்க. அப்போ உண்மையான ஞானம் எது? உண்மையான துறவு எது? ஒருவர் ஒரு பொருளையோ அல்லது ஏதோ ஒரு எண்ணத்தையோ விடணும்னு நினைச்சா அந்த எண்ணமோ பொருளோ நம்மை விட்டு போகாது. ஓஷோ அவர்கள் சொல்லுவார், துறவு என்பது, ஞானம் என்பது துற துறக்கப்படுவதல்ல. துறவு என்பது எல்லாத்தையும் விட்டுட்டு உதறிட்டு போறது கிடையாது. அடைவது தான் ஞானம், அடைவது தான் துறவு. துறவு என்பது விட்டு போறது கிடையாது, நம்ம போய் அடையிறது.
ஆஹ் இன்னும் சொல்லப்போனால் நம்ம கையில் இப்போ கூழாங்கற்கள் இருக்குன்னு வைங்களேன். எதிரில் ஒரு இடத்துல வைரங்கள் இருக்கிறது. நாம் அந்த வைரத்தை அடைவதற்காக இந்த கூழாங்கற்களை கீழே போடுறோம். அப்போ உண்மையாகவே நம்ம துறந்திருக்கோமா? இந்த கூழாங்கற்கள் போட்டது பேரு துறவா? இல்லை. அந்த வைரத்தின் மதிப்பை உணர்ந்தவர்களுக்கு கையில் இருப்பது கூழாங்கற்கள் தான், அதனால் பயனொன்றும் இல்லை என்பது உணரப்படுகிறது, உணர்கிறார்கள். உணர்ந்தவர்கள் தேவையில்லாததை போட்டுவிட்டு எது உண்மையோ எது பேரறிவோ அதனை அடைகிறார்கள். அப்படியானால் துறவு என்ற வார்த்தை இதற்கு சரியான வார்த்தையா? இல்லை. துறவு என்பதே பெரும் செல்வத்தை அடைவதுதான். அந்த பெரும் செல்வம் நிலையான செல்வம். அதை அடைகிறவர்களுக்கு தான் தெரியும், நாம் எதுவுமே துறக்கல, நம்ம பெரிய நிலையை அடைஞ்சிருக்கோம் அப்படின்றது. வெளியே இருந்து மேலோட்டமாக பார்க்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் ஆஹ் பொருளாசை இல்லை, பணத்தாசை இல்லை அப்படின்னு அவங்கள ரொம்ப பெருமையாக நினைக்கலாமே தவிர்த்து, உண்மையாகவே இந்த உலகியல் ஆசைகளை எல்லாம் விட்டுட்டு ஏதோ ஒன்றை தேடி போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நமக்கு எதெல்லாம் பெருசாக தெரியுதோ அதெல்லாம் பெருசாக தெரியாது. ஏன்னா அது அவர்களுக்கு சாதாரண குப்பையும் ஒன்று தான், அந்த தங்கமும் ஒன்று தான். அப்போது தன்னைத்தானே ஆன்மீகவாதின்னு நினச்சிட்டு இருந்த அந்த கணவன் உண்மையான ஆன்மீகவாதி கிடையாது. எதுவுமே தெரியாத அந்த மனைவி தான் உண்மையான ஞானம் அடைந்து உண்மையான நா- ஆன்மீகவாதியாகவே அவங்க இருந்திருக்காங்க இல்லையா. ஆஹ் இதை இப்போ ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, சிலர் வந்து நேர்மையாக இருப்பாங்க, உண்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா. அப்போ அந்த நேர்மையாக உண்மையாக இருக்கிற போது ஆஹ் பணம் சம்பாதிக்க முடியாமல் போகலாம், வருகிற வாய்ப்பையெல்லாம் நழுவி போகலாம். வளைஞ்சு கொடுத்து இல்லாமல் ரொம்ப நேர்மையாக இருக்கிறவர்கள் பல விஷயங்களை இழக்கலாம். கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்க, கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போனால் நீ இன்னும் மேலே வந்திருக்கலாமே அப்படின்னு. உண்மை என்ன அப்படின்னா, நேர்மை என்பதே பெரும் செல்வம். அந்த செல்வத்தை அடைவதற்காகத்தான் அவர்கள் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் விட்டுட்டாங்களே தவிர, உண்மையாகவே அவர்கள்தான் செல்வந்தர்கள். நேர்மையாக உண்மையாக அறத்தின் வழி செல்கிறவர்கள், ஆன்மீகத்தின் வழி செல்வ செல்கிறவர்கள். ஆன்மீகம் என்றால் உண்மையான ஆன்மீகமான அந்த அறிவினை சொல்கிறேன். அறிவின் வழி செயல்படுகிறவர்கள் இவர்கள்தான் பெரும் பலனை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இவைகள்தான் பெரும் பலன். ஆனா நாம இதெல்லாம் வச்சு என்ன செய்ய முடியும்? நம்முடைய எண்ணம் யாவும் பணத்தின் பொருட்டே அமைகிறது. இந்த உலகியல் வாழ்விற்கு பணம் இல்லாம எப்படி இருக்க முடியும்? பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்று வள்ளுவம் குறிப்பிடுகிறது என்றெல்லாம் கேட்கலாம். உண்மைதான். ஒரு மரத்துல இருந்து அந்த இலையானது காய்ந்து சருகாகி தானே விழும் இல்லையா? அப்போ அந்த மரத்துக்கு வலி ஏற்படாது. இதே இளம் பசுமையான இலையாக தளிர்விட்டு இருக்கிற போது அந்த மரத்தில் இருந்து அந்த இலையை நம்மளா பறிக்கும் போது அந்த மரத்திற்கு ஒரு வலி ஏற்படும். இதனையும் ஓஷோ அவர்கள் தான் சொல்லுகிறார்.
ஆக தேவையில்லாத குணங்களை, அப்போ இன்னையிலிருந்து நான் எல்லா ஆசைகளையும் விட்டுறலாமானா இல்லை. தேவையில்லாத குணங்கள் நம்மை விட்டு தானாகவே அகலும். எப்போது தெரியுமா? உண்மையான பேரறிவை, உண்மையான அந்த உண்மையை நாம் தேடுகிற போது, உண்மையாகவே ஆன்மீகம் என்றால் என்ன என்பதை உணர்ந்து அதை நாம் தேடுகிற போது தேவையில்லாத குணங்கள், தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத செயல்கள் அந்த காய்ந்து சருகாக மரத்திலிருந்து விழுகிற அந்த சருகான இலை போல நமக்கு வலி ஏதும் கொடுக்காமல் தானாகவே நம்மை விட்டு நீங்கிவிடும். நாமளா ஒரு விஷயத்தை விட்டோம்னா நமக்கு வலிக்கும். அந்த விஷயம் மீண்டும் நம்மிடம் வந்து ஒட்டி கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்கும். ஆனால் அந்த விஷயம் தானாகவே நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா திரும்ப வராது, நமக்கு வலி ஏற்படாது. அதனால தான் துறவு என்பது நாம் எதையும் விடணுன்ற அவசியம் இல்லை. எதை நாம் அடையணுமோ அந்த இடத்தை நோக்கி செய்கிற பயணம் தேவையில்லாததை அதுவாகவே விட்டுவிட காரணமாக அமையும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.